வைகாசி மாதம் 4ஆம் நாள், மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அடுத்த 1.5 வருடத்திற்கு தாங்கள் செய்யக்கூடிய தொழில் சொந்த தொழிலாக இருந்தால் எத்தகைய லாபத்தை கொடுக்கும், எவ்வளவு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஜென்மத்திற்கு வந்து அமர்கிறார் குரு பகவான். 10ஆம் அதிபதி குரு, மீனத்துக்கு அதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு ஜென்மத்தில். தங்களுடைய வாழ்க்கை துணைவர்களால் தொந்தரவுகள் சற்று இருக்கும். 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி குரு ஜென்மத்தில் வந்து அமர்வது நிரம்ப யோசனைகள் தோன்றும். தொழிலில் பலவிதமான வித்தைகள் தெரியும். அவற்றையெல்லாம் தாங்கள் பிரயோகிப்பீர்கள், சந்தேகமில்லை. ஆனால் தங்களுடைய வார்த்தைகளை தகுந்தபடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தங்களுடைய யுக்திகளை சரியாக முறைப்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் எத்தகைய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் கரும்பு வியாபாரிகள், சர்க்கரை வியாபாரிகள், வெல்லம் தயாரிப்பவர்கள், மஞ்சள் தயாரிப்பவர்கள் அல்லது வெல்லம் ஏற்றுமதியாளர்கள், உற்பத்தியாளர்கள் அல்லது மொத்த விற்பனையாளர்கள், ஹோல்சேல் ஏஜென்சிஸு, அக்ரோ ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய விவசாய பொருட்களை மொத்தமாக விற்பனை செய்யக்கூடியவர்கள், நெல் உற்பத்தியாளர்கள் அல்லது நெல் விற்பனையாளர்கள், இதுபோன்ற தொழிலில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அடுத்த 1.5 வருடம் மிக அருமையாக இருக்கிறது. 10ஆம் அதிபதி ஜென்மத்தில் தனகாரகன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அந்த அமர்ந்திருக்கக்கூடியது மட்டுமல்லாமல் 9ஆம் இடத்திற்கு ஜென்மராசியிலிருந்து பார்வை. 9ஆம் இடத்தில் ராகுவை பார்க்கிறார். எனவே பிரயாணத்தில் நன்மை, வெளியூர் பிரயாணத்தில் நன்மை, வெளிநாடு பிரயாணத்தில் நன்மை, ஏற்றுமதி செய்யக்கூடியவர்களுக்கு அதிக அளவில் லாபத்தை தருவார் குருவும் ராகுவும். 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தால் கூட பரவாயில்லை. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் தவறில்லை. அதே நேரத்தில் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தங்களுக்கு வருவதால் ஏற்றுமதி செய்யக்கூடிய அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். லிக்விட் சொல்லக்கூடிய தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஹாட் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸு, இது போன்ற பீவரேஜஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் மிக பெரிய அளவில் வியாபாரத்தை விஸ்தாரம் பண்ணி பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள் மிதுனராசிக்காரர்கள். தவறொன்றுமில்லை. அடுத்த 1.5 வருடத்திற்கு மிக பெரிய அளவில் வெற்றிகள் காத்திருக்கிறது.